வைத்தார் எங்களை
எங்களை தண்ணீரில் பிறக்க வைத்தார், தரையில் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் குளிக்க வைத்தார்.
தரைமேல் பிறக்க வைத்தார்.
ஐயா, மனைவி தொட்டில் பிள்ளை உணவை கொடுப்பவர் அங்கே.
கட்டிய மனைவி தொட்டினில் பிள்ளை உணவை கொடுத்தவர் அங்கே.
அலையத மேலே அலையாய் அலைந்து
உயிரை கொடுப்பவர் அங்கே.
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும்,
இதுதான் எங்கள் வாழ்க்கை.
இதுதான் எங்கள் வாழ்க்கை.
ஓ
தரைமையை பிறக்க வைத்தாய், எங்களை தண்ணீர் பிறக்க வைத்தாய். தரைமையை பிறக்க வைத்தாய், எங்களை தண்ணீரில் குளிக்க வைத்தாய்.
கரைமேல் பிறக்க வைத்தார்.
எனது தந்தையே கானகத்துக்கு விறகு வெட்டு சென்றாரு. பசியோடு இருப்பாரு. இதுவரையில வீடு வரவில்லையே. அப்பா
அம்மா வந்துட்டோமா? இளவரசி வந்து அம்மா என்னம்மாச்சு?
அப்பா, பசி ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம்மா.
சாப்பாடு வடிச்சு வச்சிருக்கேன்.
ஆ
உங்களுக்கு பிடித்தமான கத்திரிக்காய் காரக்குழம்பு வச்சிருக்கேன்.
சரிம்மா.
சாப்பிட வீட்டுக்கு வருவீங்கன்னு பார்த்தா எங்கதான் போயிருந்தீங்க நீங்க?
ஆ அம்மா விரைவட்ட போற நேரத்துல பாதி வழியில திடீர்னு பார்த்தா ஒரு அறியாத பையன் மயக்கம் போட்டு கீழே விழுந்திருந்தாமா.
நேரத்தில் என்னப்பா பிறகு என்ன நடந்தது?
தண்ணீர் தண்ணீர் என்ற உடனே தண்ணீர் கொடுத்தா அவன் தாகத்தை தீர்த்தோம்.
தாகத்தை தீர்த்தீங்க.
உடனே எழுந்தா ஐயா பசியுது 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 அப்படின்றான்.
அதற்கு நீங்க என்ன சொன்னீங்கப்பா?
உடனே நம்ம வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு அவனுக்கு வயிறார சாப்பாடு போட்டு நம்ம திண்ணை மேல உட்கார வச்சுட்டு வந்துக்கிறோமா.
அழைத்துட்டு வந்து அப்பா அப்படி இல்ல அவர் பார்க்கடப்பா.
யாருமாதியா அவனை பார்க்க போற? நீ இருக்க நிலைமை என்னம்மா? அவனையாமா நீ பார்க்க போற? ஏன் பார்க்க போற?
அப்பா தவறாக புரிந்து கொள்ளாதீங்கப்பா.
ஏமா பாவம்.
ஐயோ பாவம், கானகத்தில் மழைக்க நிலையில இருந்திருக்காரு.
ஆமாம்மா.
அவருக்கு தண்ணீரை கொடுத்து தாகத்தை தீர்த்தீங்க. பிறகு பசி பசி என்று பசி கொடுமையால் துடித்துக் கொண்டிருந்தவரை நம்ம வீட்டுக்கு அழைத்து வந்து அவருக்கு உணவளித்திருக்கிறீங்க.
ஆமாம்மா. அடிச்சுட்டு வந்து ஆமா சாப்பாடு போட்டோமா?
அப்பேற்பட்ட நல்லவர் தான் யாருன்னு பார்க்கணும் அழைச்சிட்டு வாங்க பார்க்கலாம்.
அப்படியா? சரிவா சரிவா.
கடலில் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவன் யாரோ?
கடலின் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ?
தனியாய் வந்தோர் துணைவை தவிர துணையாய் வருபவன் யாரோ? ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரும்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரும்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரும். ஒரு ஜான் வயிறை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம்.
ஓ
தரை மேல் பிறக்க வைத்தாய் எங்களை தண்ணீரில் பிறக்க வைத்தாய். தரை மேல் பிறக்க வைத்தாய் எங்களை தண்ணீரில் குளிக்க வைத்தாய். தரை மேல் பிறக்க வைத்தாய். ஐயா, உங்கள் ஏழை குடிசை நாடி வந்தேன்.
தம்பி வந்தீர்கள்.
எனக்கு வயிறார உணவு கொடுத்தீர்கள்.
ஆமா, சாப்பாடு கொடுத்தேன்.
என் வாழ்நாள் முழுவதும் உன்னை மறக்க முடியாது.
ஆகட்டும்பா.
இருந்தாலும்
இருந்தாலும்
இந்த ஏழ்மையான குடிசையில் நீங்கள் மட்டும்தான் இருக்கின்றீர்களா?
நான் மட்டும் தனிமையில் இல்லப்பா, கூட என் மகளும் ஒருவன் இருக்கின்றாள்.
உங்களுடைய மகளை நான் பார்க்க வேண்டும்.
ஏன் மகளை நீயா பார்க்க போற? ஏதோ வந்தோமா சாப்பிட்டோமா வழி பார்த்து போனானா? என் மகளை நீ ஏன்டா அப்ப பாக்குற?
மனிதனாக பிறந்து விட்டால் மண்ணில் வாழ்வது பல காலம் கிடையாது.
கிடையாது கிடையாது.
நாம் எல்லோருமே ஒரு சில காலம்தான்.
சில காலம்தான் துரோகம்.
நம்பிக்கை துரோகம், அண்ணன் தம்பி துரோகம், கூட்டும் கூட்டாளி துரோகம், திருடு, பொய், குடி, இவை இல்லை என்றால் இந்த உலகத்துல எந்த மூலையில ஒன்னாலும் வாழ்ந்து கட்டலாம்.
ஆமா, துரோகம். குடி வாழ்ந்து காட்டலாம்.
ஏதாவது ஒரு ஊர் ஆதரவு
ஆமா, ஏதாவது ஒரு ஒரு ஆதரவு தான் அங்க இருக்கிறது.
மறந்து வாயிற ஊர்.
ஓ, அடே.
ஐயா, ஒரு பொழுதும் நான் தவறானவன் அல்ல.
அப்படியா
உன் மகளை பார்த்து ஒரு நன்றி வார்த்தை எடுத்து உரைத்து விட்டுடைய இல்லத்துக்கு நான் செல்கின்றேன்.
அப்படியா?
அதுதான் என் வாழ்வின் உண்மை.
சரிப்பா, நான் தான் தவற நினைச்சேன்.
அன்பார்ந்த நாடக கலா ரசிக பொதுமக்களே, இந்த இனியதோர் அதிகாலை நேரத்தில் இன்னும் பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நம்முடைய அய்ப்பேடு மண்ணில் பிறந்து சீரும் சிறப்போடு வாய்ந்து நம்மையெல்லாம் விட்டு பிரிந்த பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஐயா சி தனபால் என்று சொல்லக்கூடிய கலை உள்ளம் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், சொர்க்க பதவி போக வேண்டும், மோட்ச பதவி போக வேண்டும் என்று தன்னுடைய அண்ணன் பேர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சத்துணவு அமைப்பாளர் பேர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன் ஆறுமுகம் என்று சொல்லக்கூடிய நல்ல உள்ளம், இன்னும் சத்துணவு அமைப்பாளர் ஆறுமுகம் என்று சொல்லக்கூடிய கலை உள்ளம் எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றி. இன்னும் பேர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நம்முடைய அய்ப்பேடு கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் நாட்டாண்மைதாரர் சுப்பிரமணி என்று சொல்லக்கூடிய கலை உள்ளம் எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றி. ஐயா
தம்பி
அய்ப்பேடு கிராமத்தை சேர்ந்த பேர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மணி என்று சொல்லக்கூடிய கலை உள்ளம் தன்னுடைய மாமா தனபால் ஐயா ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், சொர்க்க பதவி போக வேண்டும், மோட்ச பதவி போக வேண்டும் என்று இந்த இனியதோ நல்ல நேரத்தில் தன்னுடைய மாமா தனபால் பிரிவால் வாடும் பேர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஐயா மணி மணி என்று சொல்லக்கூடிய கலை உள்ளம் எவ்வளவு? ஐம்பத்தி ஒன்னா ஐம்பத்தி ஒரு ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றி.
என்னங்கப்பா?
அம்மா, அந்த தம்பி கூட்டிட்டு வர சொல்லியா?
ஆமா, என்னன்னு
அவன் வந்து என்ன கேக்குறான், ஐயா அந்த காலத்துல நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்களா, யாராவது கூட இருக்கிறாங்களான்னு கேட்டான்.
அதற்கு நீங்க என்ன சொன்னீங்க?
நான் மட்டும் தனிமையில் இல்லப்பா, கூட என் மகளும் ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னேன்.
அப்படியா?
உடனே அவன் என்ன சொல்றான், உன் மகளை நான் பார்க்கணும்னா
என்ன சொல்றீங்க?
பச்சை பார்வை
உடனே எனக்கு கோபம் வந்துச்சு. ஏய், ஏன்டா என் மகளை வந்து பார்க்கிறேன், ஏதோ வந்தோமா சாப்பிட்டோமா வழி பார்த்து போக முடியல, ஏன் நீ என் மகளை பார்க்கிறேன்னு அவனை கேட்டேன்.
அதற்கு அவர் என்ன சொன்னாரு?
என்ன சொல்றான் தெரியுமா? ஐயா வந்த உடனே பசியை தீர்த்தீங்க, வயிறார சாப்பாடு போட்டீங்க, அதற்காக உன் மகளை பார்த்து ஒரு நன்றி உரை சொல்லிட்டு போயிருன்னு சொன்னாம்மா.
யாரு? எனக்கா?
ஆமாம்மா.
அப்பா, அப்பேற்பட்ட நல்லவர் யாருன்னு பார்க்கணும், அழைத்துட்டு வாங்களேன், அழைத்துட்டு
சரி கூட்டிட்டு வாமா, கூட்டிட்டு வா.
என்னங்க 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 என்னங்க?
கலையரசி செய்யாத பாவத்தை நான் தான் செய்து விட்டேன் என்று கொடியவர்கள் செய்த சூழ்ச்சினால் இந்நிலைக்கு நான் ஆளாகிவிட்டேன்.
ஆமாங்க,
உன்னை பார்த்து விட்டேன். இனிமேல் உன்னை மறந்து உன்னை பிரிந்து இந்த கடந்த பாவி உலகத்தில் என்னால வாழ முடியாது.
என்னால் கூட வாழ முடியாது.
ஐயா, நாடாள பிரதமன், வேதவரி நாட்டின் இளவரசன், என்னுடைய பெயர் கலையரசன்.
இளவரசன், கலையரசன்,
செய்யாத ஒரு குற்றத்திற்காக தனிமையில் வாழும் நிலைமை ஆகிவிட்டது.
கொடியா
மூவரும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த காரகத்தில் ஏதோ ஒரு பெண் குரல்
யார் வந்திருக்கா?
நீ எதற்காகவா இந்த காரகத்திற்கு வர வேண்டும்?
அண்ணா, தளபதியாரால் என்னுடைய கற்பிக்கு ஆபத்து இருந்ததுண்ணா. ஆகையால் தான் இந்த காடகத்திற்கு நான் விரிந்தோடி வந்துட்டேன்னா.
காலம் செய்த கோலத்தினாலும் உனக்கு ஏற்பட்ட நிலைமை பார்த்தாயா?
உண்மைதான் அண்ணா.
கண்கலங்க வேண்டாம்.
ஆகட்டும் அண்ணா.
யார் திருந்தா?
யார் அவங்க?
என்னுடைய உயிர் காதலி, வருங்கால அண்ணிமா.
அப்படியா? அப்படியாண்ணா?
அண்ணி வணங்கினாதான் கால் வயிறு கஞ்சி.
சரிங்கண்ணா.
வணங்கு வணங்கு.
அண்ணி, என்னை மனதார வாழ்த்துக்கள் அண்ணி.
இன்று போல் இன்று நலமாக இருக்கும்.
கலைச்செல்வன் பிறந்த நாள் முதல் ஒரு ஈயருக்கும் துரோகத்தை செய்யாதவனா. ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் ஆயிரம் பகைகள் இருந்தாலும் தன்னுடைய தம்பி இறந்து விட்டார். அமைதி அமைதி.
சரி, அது வேணுமா?
தன்னுடைய தம்பி மண்ணில் பிறந்து பல ஆண்டுகாலம் சிறும் சிறப்போடு நம்மோடு வாழ்ந்து அவர் மறைந்தாலும் அவர் நினைவோடு மனம் கலங்கி இந்த நேரத்தில் தன்னுடைய தம்பி ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நம்முடைய சத்துணவு அமைப்பாளர் மன கஷ்டத்தோடு வந்து ஒரு நூறு ரூபாய் நம்மளுக்கு கொடுத்தாரு. அது பல கோடிக்கு சமம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.